ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவனாண்டியோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை சந்திக்கிறதுக்காக ஜெயிலுக்கு யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட மனைவியே இல்லை. ஏன்னா அவங்க பார்க்கறதுக்கு இளமையாகவும் அழகாகவும் இருந்திருக்காங்க. ரெஜிஸ்டர்ல கையெழுத்தும் போட்டிருக்காங்க. இதை பார்த்த விக்ரம் வந்துக்கிட்டு எப்படியும் நம்பிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க போட்ட பிளான் எதுவுமே நடக்க போறதில்ல நமக்கு மட்டும்தானே தெரியும். ஏன்னா அங்கே நடந்திருக்கிற ட்விஸ்ட் அப்படி. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல்லையும் சரி, அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எப்போ நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது நம்ம விக்ரம் காதை தாண்டி போகவே முடியாது. அவரை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் நடக்கணும். அதனால அவர் எல்லாத்தையும் அழகாகவும் சீக்கிரமாகவும் கண்டுபிடிச்சிட்டாரு. அது எப்படிங்கன்னு பாக்குறீங்க, சிசிடிவி கேமரான்றது ஒன்று எதுக்குங்க இருக்கு, அதை வச்சு தாங்க கண்டுபிடிக்கிறாரு. எப்பவுமே போலீஸ்கார புத்தி ஷார்ப்பா இருக்கும். அது தெரியாத நம்ம மாயா இருந்துகிட்டு அந்த உத்தியோகத்துல இன்னும் அவளுக்கு அந்த புத்தி வரலன்னா பாத்துக்கோங்களேன், என்னவோ பண்றோம் ஏதோ பண்றோம்னு சொல்லிட்டு நல்லா சொதப்பி வச்சுட்டா. அதனால அவளே அவ வாயால மாட்டிக்க போறா. இப்ப வந்து ரெஜிஸ்டரை பார்த்த நம்ம விக்ரம்க்கு ஒரு டவுட் வந்துருது. அவனோட மனைவின்றாங்க, படிச்சிருக்கலாம் படிக்காம இருக்கலாம், ஆனா இதுல மாயா நிலை போட்டிருக்கு அப்படின்னா அவங்க வெறும் மாயாவா இருக்குமா இல்ல என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை போய் பார்த்தா அப்பதான் எல்லா உண்மையும் தெரியும். ஃபோன் பண்ணி இனியாவுக்கு சொல்றாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா வந்து அதுல ஏதாச்சும் ஒரு துப்பு கிடைச்சா சரி உடனே ஃபோன் பண்ணி இனியாவுக்கு சொல்லிடுவாங்க. ஏன்னா இனியாவோட பிரெயினை வச்சு எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவா, அதுக்கப்புறம் நமக்கு வேலை பாதி குறையும்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றவர் நம்ம விக்ரம். அப்படி இருக்கிறதுனாலதான் அந்த மாயா எவ்வளவோ மாயங்களை வச்சும் அதுல விக்ரம் சிக்காம இருக்காரு. அதுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் நம்ம இனியா தான். அது இனியா மேல இருக்கிற லவ்வா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், அன்பா இருக்கலாம், எல்லாமே சேர்ந்தது தாங்க அது. அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமுதா இருந்துட்டு படபடபடன்னு காலையிலே சோறு தின்னும் தின்னாத மாதிரி எங்கேயோ குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்கா. அவ எங்கதான் போறா அப்படின்னு சொல்லி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கௌரியும் போறாங்க. அது எதுக்காகன்னா அவளை வேவு பார்க்கறதுக்காக தான். அங்க பார்த்தா பரபரன்னு போயிட்டு யாரோ ஒருத்தன் கையில ஏதோ ஒரு இது வாங்குற, அது பார்க்கறதுக்கு விஷ பாட்டில் மாதிரி இருக்கு. அதை வாங்கிட்டு அவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருக்கேன், இதை குடிச்சா வயிற்றுல இருக்க ஒரு புழு பூச்சி கூட தாங்காது, மொத்தம் வெளியே வந்துடும், அதனால கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு. யோ சின்ன பாட்டில் தானே குத்த, அதுக்குன்னு ஓவரா சீனை போடுற, ஒழுங்கு மாதிரியே போயா அப்படி இப்படின்னு சொல்ல, ஏம்மா என் பாவம் சும்மா விடாதுமா அப்படி இப்படின்னு சொல்ல, ஐயோ யாராச்சும் பார்த்து தொலைய போறாங்க, வாங்கிட்டு போயா கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதை பார்த்த நம்ம கௌரி இருந்துக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி இனியாவுக்கு சொல்றாங்க. உடனே இனியா சும்மா இருப்பாங்களா? அது ஃபோன் பண்ணி விக்ரமுக்கு சொல்லி அந்த இடத்துல நடக்கிற எல்லா விஷயமும் நம்ம விக்ரமுக்கும் சரி இனியாவுக்கும் சரி டக்கு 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 டக்குன்னு போய்கிட்டே இருக்கு. அதை வச்சுதான் கண்டுபிடிக்க போறாங்க. அதை கண்டுபிடிச்ச விக்ரம் சும்மா இருப்பாரா? அந்த அமுதாவை போட்டு பொல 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 பொழந்து எடுத்து அவ வாயில எல்லா உண்மையும் வர வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அது நடந்துச்சா நடக்கலையா அப்படின்றத நீங்க அடுத்த வீடியோல தாங்க.